கேட்டதையெல்லாம் கொடுப்பாள் இந்த அம்பாள். யார் அந்த அம்பாள்? வாங்க அவங்கள தரிசனம் பண்ணுவோம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா ஞானக்கல்மேடு என்ற அழகிய கிராமத்தில் இந்த அம்பாள் அருள்பாலிக்கிறாள். சூலாயுதமும் நீண்ட கோவில் சுவரும் அழகிய மரங்களும் வயல்வெளியும் இயற்கை எழில் சூழ அதன் நடுவே கோவில் கொண்டிருக்கிறாள் பூதகாளி அம்பாள். இவள் ஒரு சுயம்பு பூதகாளி அம்பாள். சக்தியின் அவதாரம் என அங்கு வரும் பக்தர்கள் பூதகாளி அம்மனை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல தகவல்களை தெரிந்து கொள்வோமா? அம்பாளின் அருளை பெற இந்த பதிவை கடைசி வரை பாருங்க. இத்திருக்கோவிலில் பிள்ளையார், முருகன், நடராஜர் போன்ற தெய்வங்களும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறாங்க. இங்கு நடைபெறும் பூஜைகளில் மிக மிக முக்கியமானது பௌர்ணமி அமாவாசை பூஜை மட்டுமே. அன்னைக்கு யாகங்களும் அபிஷேக ஆராதனை மற்றும் அன்னதானமும் நடைபெறும். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெறுவாங்க. கோயில் நிர்வாகத்தினர் பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பௌர்ணமி அமாவாசை நாளில் வேண்டுவது வேண்டியபடியே கிடைக்கிறது. இதுதான் இந்த சுயம்பு பூதகாளி அம்பாளின் சக்தி. யாகசாலை பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து கொண்டே சுயம்பு பூதகாளி அம்பாளின் தல வரலாறை பார்ப்போம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்தில் நடுக்குப்பம் ஓமைப்பேர் என்ற கிராமத்திற்கு பக்கத்தில் இருந்தது ஞானக்கல்மேடு என்ற கிராமம். அங்கு 16,000 ஏக்கர் நிலப்பரப்பில் வயல்வெளி ஒன்று இருந்தது. 1976ஆம் ஆண்டில் மழை இல்லாததால் வயல்வெளி வெயில் காலத்தில் வறண்டு போயிருந்தது. ஒரு நாள் அந்த பக்கம் நடந்து வந்த பெண்மணி ஒருவருக்கு தாகம் எடுத்தது. அங்கும் இங்கும் பார்த்து கொண்டே தண்ணீரை தேடினாள். ஒரு இடத்தை பார்த்தபோது அவள் மகிழ்ச்சி அடைந்தாள். காரணம், அங்கு இருந்த பள்ளத்தில் சிறிது தண்ணீர் தேங்கி இருந்தது. தாகம் எடுத்தவளுக்கு தண்ணீரே கடவுளாக தெரியும் அல்லவா? ஆனால் உண்மையிலேயே அங்கு கடவுள் தண்ணீராக இருக்கிறார் என்று அந்த பெண்ணுக்கு அப்போது தெரியாது. மகிழ்ச்சியுடன் தண்ணீரை கையில் அள்ளி அள்ளி குடித்தாள். பிறகு முகத்தையும் கைகளையும் கழுவினாள். வீட்டிற்கு நடந்து வந்தாள். அப்பொழுது அவள் உடலில் இருந்த படையும் சிரங்கும் காணாமல் போயிருந்தது. இதை பார்த்தவுடன் அவள் இன்ப அதிர்ச்சி அடைந்து ஊர் மக்களிடம் போய் சொன்னாள். உடனே ஊர் மக்கள் பள்ளத்தில் இருந்த தண்ணீரை பார்க்க படையெடுத்து வந்தனர். பிறகு முகம் கைகளை கழுவிய போது தங்களுக்கு இருந்த வியாதி குணமடைவதையும் உணர்ந்தனர். இந்த செய்தி பக்கத்தில் இருந்த சுற்று வட்டார கிராமங்களுக்கு காட்டுத்தீயாய் பரவியது. உடனே மக்கள் கூட்டம் கூட்டமாக மாடு வண்டி கட்டி கொண்டு வந்து விட்டனர். தண்ணீரை தீர்த்தமாக நினைத்து குடித்தனர். அப்பொழுது கிளாம்பாக்கம் பஞ்சாயத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த ரங்கநாத கவுண்டர் தண்ணீர் இருந்த குட்டையை சரி செய்து சுற்றுச்சுவர் அமைத்தார். அதன் பிறகு திருப்பதியிலிருந்து 7 சாமியார்கள் தண்ணீரின் மகத்துவத்தை அறிந்து ஞானக்கல்மேடு கிராமத்திற்கு வந்தார்கள். பிறகு அங்கிருந்து வெள்ளை நிற கல்லுக்கு பூஜை செய்தார்கள். பிறகு தண்ணீரை அள்ளிக்கொண்டு திருப்பதி சென்றார்கள். ஒரு மாதம் கழித்து மழை பெய்தது. மழை என்றால் சாதாரண மழை அல்ல, அடைமழை கொட்டி தீர்த்தது. கடவுளாக நினைத்து மக்கள் வழிபட்ட அந்த இடம் மழையால் மூழ்கியது. மக்களும் அந்த தெய்வ சக்தியை மறந்து போனார்கள். காலங்கள் ஓடியது. 1996ஆம் ஆண்டு திருக்கோவிலூர் சிவன் கோவில் சிவனடியார் ஞானக்கல் மேட்டிற்கு வந்தார். அப்போது நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார் MR Siva. இவர் யார் என்றால் 20 வருடங்களுக்கு முன் குட்டைக்கு சுவர் எழுப்பிய தலைவர் ரங்கநாத கவுண்டரின் மகன். அவர்தான் இப்பொழுது இக்கோயிலின் நிர்வாகியாக இருக்கிறார். MR சிவாவிடம் சிவனடியார் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு தன் கனவில் வந்து ஒரு குரல் பேசியது என்றார். அந்த குரல் என்ன சொன்னது தெரியுமா? நான் பல ஏக்கர் பரப்பில் இந்த ஊரில் சக்தியாக இருந்தேன். மக்கள் வழிபட்டனர். மழையால் நான் மூழ்கடிக்கப்பட்டேன். ஆனாலும் என் சக்தி அந்த இடத்தில் இருக்கிறது. என்னை மறுபடியும் வழிபடுங்கள் என்று சொன்னது. அந்த இடத்தை காட்ட முடியுமா என்று கேட்டார் சிவனடியார். உடனே MR Siva அந்த இடத்திற்கு அழைத்து சென்றார். அங்கே சிவனடியார் நடந்து கொண்டே இந்த இடத்தை தோண்டுங்கள் என்று சுட்டிக்காட்டினார். அங்கு தோண்டிய போது என்ன ஆச்சரியம், அங்கே தண்ணீர் தீர்த்தமாக தேங்கி இருந்த பள்ளமான இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கே கைவிட்டு துளாவிய போது 7 சாமியார்கள் பூஜை செய்த அதே வெள்ளை நிற கல் இருந்ததாம். மக்கள் மீண்டும் பரவசமடைந்தார்கள். அந்த இடத்தில் எழுந்தருளிய கல் தீர்த்தம் நிறைந்த பள்ளம் எந்த கடவுள் என்று பெயர் தெரியாமலேயே அவ்வூர் மக்கள் வழிபட்டு வந்தனர். ஒரு நாள் அந்த கிராமத்தைச் சேர்ந்த மங்களட்சுமி என்பவருக்கு அருள் வந்தது. என்னை திருப்பதிக்கு எடுத்து சென்று சரியாக பூஜை செய்யாமல் இருந்ததால் நான் மறுபடியும் இங்கே வந்துவிட்டேன். என்னை வணங்கினால் நான் கேட்டதை கொடுப்பேன் என்று அருள்வாக்கு சொன்னது. உடனே மக்கள் உன் பெயர் என்ன என்று கேட்டார்கள். நான் தான் சுயம்பு பூதகாளி என்று பதில் சொன்னார் அம்பாள். சிவனடியார் வெள்ளை கல்லை எடுத்துக்கொண்டு சில அடிகள் நடந்து பிறகு ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி இங்கு கல்லை நட்டு அம்பாளை வழிபடுங்கள் என்று சொன்னார். இதுதான் சுயம்பு பூதகாளி அம்மனின் தல வரலாறு. சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பல சிறப்புகள் உண்டு. அவையெல்லாம் என்ன என்று பார்ப்போம். திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப பிரச்சனை மற்றும் கடன் பிரச்சனை தீரும். இங்குள்ள எட்டி மரத்தில் மனதில் நினைத்ததை பேப்பரில் எழுதி கட்டினால் உடனே நடக்கும். எந்தெந்த நாட்களில் என்னென்ன வழிபாடு நடக்கும் என்று பார்ப்போம். அமாவாசை அன்று அக்னி சட்டி எடுக்கப்படுகிறது. அன்று யாகசாலை பூஜை நடத்தப்பட்டு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. பௌர்ணமி அன்று யாகசாலை பூஜை, பால் அபிஷேகம், அன்னதானமும் வழங்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று பால்குடம் உற்சவம். ஆடிப்பூரம் அன்று மாங்கல்ய பூஜை நடக்கும். ஆடிப்பெருக்கு அன்று விளக்கு பூஜையும் சிறப்பாக நடைபெறும். மேலும் வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு அன்று ராகுகால பூஜையும், கிருத்திகை நாளில் முருகனுக்கும் சதுர்த்தி அன்று பிள்ளையாருக்கும் அஷ்டமி அன்று சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். இங்கு வந்து அம்பாளை வேண்டிக் கொண்டால் அருள், பொருள், பதவி, அமைதி அனைத்தும் கிடைக்கும். பக்தர்களின் மனவேதனையை நீக்கி அவர்களுக்கு தேவையானதை சரியான நேரத்தில் வழங்குவதுதான் சுயம்பு பூதகாளி அம்பாளின் தனிச்சிறப்பு. தான் குடிக்கொண்டிருக்கும் கிராம மக்களுக்கு மட்டுமின்றி வெளியூரிலிருந்து வரும் அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். அதற்கு இங்கு வந்து செல்லும் வெளியூர் பக்தர்களே சாட்சியாக இருக்கிறார்கள். யாகசாலை பூஜையில் பயபக்தியோடும் நம்பிக்கையோடும் வேண்டிக் கொண்ட அரசியல்வாதிகள் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த விளக்கை கோவிலுக்கு வருபவர்கள் பார்த்து செல்கிறார்கள். அதற்கு நன்றி கடனாக கோவிலுக்கு விளக்கு அமைத்தும் கொடுத்திருக்கிறார்கள். இக்கோவிலில் மே மாதம் 4ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. பல கோவில்களில் சதுரம், செவ்வகம், வட்ட வடிவில் காளி அமர்ந்திருப்பாள். ஆனால் இங்கு சுயம்பு பூதகாளி எண் கோணத்தில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இக்கோவில் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இக்கோவில் மூலம் சமூக பணியும் நடத்தப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை மருத்துவ முகாமும் கால்நடைகளுக்கு என்று தனியான முகாமும் நடைபெறும். தற்பொழுது அத்திட்டத்தை வாரம் ஒரு முறை நடத்த நிர்வாகி VMR Siva திட்டமிட்டுள்ளார். 1996இல் கோவிலுக்கு இடம் ஒதுக்கி சகல காரியங்களையும் செய்து வந்து கோவிலின் நிர்வாகத்தையும் பக்தர்களுக்கு பாதுகாப்பான வகையில் பல காரியங்களை செய்து வருகிறார் VMR Siva. தந்தையும் சேர்மனாகிய ரங்கநாத கவுண்டர் தொடங்கி வைத்த கோவில் திருப்பணியை VMR Siva மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்.
கோவிலின் விவரங்கள் பற்றி அறிய கோவில் நிர்வாகி VMR Siva அவர்களை 9443480181 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கோவிலின் முகவரி: அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில், ஞானக்கல்மேடு, வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம். இத்திருக்கோயிலுக்கு வந்து பலன் அடைந்தவர்கள் ஏராளம். ஒருமுறை நீங்களும் கோவிலுக்கு வந்து அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. நீங்கள் கேட்டதை கொடுப்பதற்கு சுயம்பு பூதகாளி அம்பாள் தயாராக இருக்கிறாங்க. வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்க. அம்பாளின் அருளை பெற்று செல்லுங்க.
இதுவரைக்கும் இந்த பதிவை பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி.